Welcome to SUBRAMONEY. நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன் இங்கிலீஷில், five common mistakes why people don't get wealthy. அதாவது நம்ம பண்ணுற எந்த தவறுனால நம்ம பணக்காரன் ஆக முடியாமல் நம்ம நம்மளே தவிர்த்துக்கிறோம். நம்ம பணக்காரன் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுறோம், எதெல்லாம் பண்ணதுனால நம்ம பணக்காரன் ஆகிறதில்ல. இதை நான் இங்கிலீஷில் பண்ணினதில் எனக்கு நிறைய பேர் வந்து இதை ஹிந்தியில் வேணும், ஏன்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கு காட்டணும்னு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் தமிழில் இந்த வீடியோ வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இது பண்ணுறேன். ஸோ அது வந்து நான் five five reasons why you don't get wealthy. So five reasons, அந்த ஐந்து காரணங்கள் என்ன நம்ம பணக்காரன் ஆகாமல் நம்மளை தவிர்க்கிறதுக்கு. நான் ஸோ ஃபஸ்ட்டு வந்து அன்னெசரி ஸ்பெண்டிங். நம்ம வேண்டாத செலவு ரொம்ப நிறைய பண்ணுறோம். வேண்டாத செலவுன்னா அதை எப்படி வேண்டாதுன்னு சொல்லுறது, அது சொல்ல வேண்டிய வேலை என்னோடது இல்லை. ஆனால் நீங்களே வந்து உட்காந்து உங்கள் ப என்ன செலவழிக்கிறீங்களோ உங்கள் ஃபேமிலி கூட, அதாவது கல்யாணம் ஆகலைன்னா அம்மா அப்பா கூட, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒய்ஃப் கூட, குழந்தைகள் கூட உட்காந்து பேசி எந்த செலவெல்லாம் நம்ம தவிர்க்கலாம், எதெல்லாம் பண்ணாமல் இருந்தாக்கா நம்மக்கிட்ட கூட கொஞ்சம் பணம் இருக்கும்னு பார்க்கலாம். ஸோ அதில் நிறைய இருக்குது. நம்ம வந்து இப்போ உங்கள்கிட்ட கார் இருக்குது, ஒரு மோட்டர் சைக்கிள் இருக்குது, ஒரு ஸ்கூட்டர் இருக்குது, ஒரு சைக்கிள் இருக்குன்னா பார்க்கணும் எதை நீங்கள் நிஜமாகவே யூஸ் பண்ணுறேன்னு. இப்போ ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்னால் நடந்து போகலாம், அஞ்சாறு கிலோமீட்டர்னால் சைக்கிளில் போகலாம், தனியாக போகிறதுனா ஸ்கூட்டர்லேயோ மோட்டர் சைக்கிள்லையோ போகலாம். நாலஞ்சு பேர் சேர்ந்து இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் போகிறதுனா காரு யூஸ் பண்ணால் போகிறோம். ஆனால் கார் இருக்கிறவங்க என்ன பண்ணுறான்னா கார் இருக்கே அதனால யூஸ் பண்ணுறான். ரெண்டாவது கார் வந்து புதுசு புது கார் வாங்குறது மேக்ஸ் நோ சென்ஸ். ஏன்னா நீங்கள் புது கார் வாங்கினீங்கன்னா அதில் ரொம்ப ஜாஸ்தி டெப்ரிசியேஷன். அதே செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கினீங்கன்னா நல்லா well maintain second hand car, அதுவும் தெரிஞ்சவா யாராவது இருந்து அதை டிஸ்போஸ் பண்ணுறான்னா எல்லோரும் மூணு நாலு வருஷத்தில் கார் மாற்றுறான். ஸோ யாரோ தெரிஞ்சவா யார்கிட்டையாவது கார் இருந்து நல்லா யூஸ் பண்ணியிருக்கான், பத்தாயிரம் கிலோமீட்டர் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் பண்ணியிருக்குன்னா செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறது better. So car buying a car ஒன்று ஒரு ஆஃப் the unnecessary expenditure. என்ன என்ன வேணால் இருக்கலாம். சும்மா வெளியில் போய் வீட்டில் வீட்டிலேருந்து வெளியில் போய் மா மாதத்துக்கு எட்டு தரம் சாப்பிட்றது, அந்த எட்டை வந்து நாலு ஆக்கினா பணம் சேமிக்கலாம். அதை நாலு தரம் சாப்பிட்றீங்கன்னா அதை ரெண்டு ஆக்கினா அதை சேவ் பண்ணலாம், ரைட்? ஸோ ரெண்டாவது அன்எண்டிங் பேமெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஒரு இன்ஸ்டால்மெண்ட். அப்புறம் அந்த வேண்டாத சாமான் நிறைய வாங்கி வச்சுருக்கீங்க. இப்போ உங்கள்கிட்ட அமேசான் ப்ரைம் இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது, ஹாட்ஸ்பா ஹாட் ஸ்டார் இருக்குது, அது எல்லாத்தையும் வாங்கி வச்சுன்னு உங்கள்கிட்ட ஜியோ கனெக்ஷனும் இருக்குது. ஒழுங்காக பார்த்தீங்கன்னா ஜியோவில் கொஞ்சம் ஒரு ஹையர் பிளான் வாங்கினா உங்களுக்கு இதெல்லாம் ஃப்ரீயாகவே கிடச்சிடும். நிச்சயமாக அமேசான் கிடைக்கும், ஹாட் ஸ்டார் கிடைக்கும். ஸோ அதுவே போருமா இருக்கும் உங்களுக்கு இல்லையா? அதனால கொஞ்சம் பாருங்கள், நீங்கள் எவ்வளோ how much are you spending on Jio, how much are you spending on Netflix. And Netflix பார்க்குறீங்களா, எவ்வளோ பார்க்குறீங்க, யாரெல்லாம் பார்க்குறீங்க, அப்புறம் யூடியூப் ப்ரீமியம் வேணுமா, அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நம்ம நம்ம ஏதோ வாங்கிட்டுறோம். கூகுள் பேமெண்ட் கூட ஜிமெயிலில் ஸ்பேஸ் வேணுமா, இல்லை உங்கள் வீட்டில் ஒரு ஹார்ட் டிஸ்க் வாங்கி, ஹார்ட் ட்ரைவ் வாங்கி அதில் ஒன் டிபி வாங்கினாக்கா இவ்வளோ கூகுளில் ஸ்பேஸ்க்கு ரூபா கொடுக்க வேண்டாம். அது அது ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். கம்பல்சரியாக நெவர் எண்டிங் பேமெண்ட்ஸ் பண்ணுறது, எல்லாத்தையும் க்ரெடிட் கார்டில் வாங்கி மாதம் மாதம் ஒரு லட்ச ரூபா லிமிட்னா அந்த லட்ச அந்த அந்த லிமிட்டை எக்ஸீட் பண்ணி அதனால் அதில் வட்டி கட்டி நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு லோன் வாங்கினீங்க க்ரெடிட் கார்டில்னா அதில் நாற்பத்தி ரெண்டாயிரரூவா நீங்கள் அதில் வட்டி கட்ட போகிறீங்க. அது வந்து three percent per month monthly rest. அது வந்து முப்பத்தாறில் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வருது. நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வட்டிக்கு ரூ ரூபா வாங்கணுமா, வாங்கி ஒரு ஷர்ட்டோ பேண்ட்டோ வாங்கணுமா, அதுவும் யோசிக்கணும். அன்னெசரியாக நிறைய நாற்பது ஷர்ட்டு முப்பது பேண்ட்டு, அப்புறம் வெக்கேஷன் பிளானே பண்ணாத ஒரு வெக்கேஷன், ஜ ஃபிஃப்டீன்த் மா டிசம்பர் யோசிச்சு டுவெண்ட்டி ஃபிஃப்த் டிசம்பருக்கு வெக்கேஷன் போனோன்னா கஷ்டமாக தான் இருக்கும். நிச்சயமாக ரேட்ஸ் ஹையாக தான் இருக்கும், ரைட்? ஸோ அது அந்த மாதிரி செலவுலாம் லாஸ்ட் மினிட் டுவெண்ட்டி செகண்ட் டிசம்பரில் டிக்கெட் வாங்கணுன்னா ஜாஸ்தி தான் இருக்கும். இப்போ கும்பமேளாக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா டிக்கெட் முப்பதாயிரரூவா வரைக்கும் போச்சு. ஸோ அது நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணியிருக்கலாம், பண்ணாமல் இருக்கலாம். இப்போ க கும்பமேளானா நூற்றி நூற்றம்பது வருஷத்துக்கு ஒரு தரம் தான் வரும். ஆனாக்கா நீங்கள் ஊட்டி போகணும், கோயம்புத்தூர் போகணும், எங்கே போகணுன்னாலும் கொஞ்சம் யோசித்து முன்ன முன் யோசிச்சனையோடு டிக்கெட் வாங்கினாக்கா it will be cheaper. ட்ரெயினில் வாங்கினா it would be better. ட்ரெயினில் போய் தத்காலில் வாங்குறது கூட might be cheaper than air ticket, right? So ரொம்ப க்ரெடிட் கார்டில் you credit கார்டையே யூஸ் பண்ணி எல்லாம் வாங்கி அதில் வட்டி கட்டுறது, இதெல்லாம் ரீசன்ஸ் நீங்கள் ஏன் பணக்காரன் ஆறுது இல்லைன்னு, ரைட்? ஸோ க்ரெடிட் கார்டில் வா க்ரெடிட் கார்டு வச்சுக்கிறது தப்பா? இல்லை, வச்சுக்கிறது தப்பே கிடையாது. க்ரெடிட் கார்டு வச்சுருந்தாக்கா ஒன்றாந்தேதி என்றைக்கு டியூவோ அன்றைக்கி கட்டணும். இருபத்தெட்டாந்தேதி டியூனா அது அந்த இருபதாந்தேதி வாக்கில் பில் வரும். இருபதாந்தேதி பில் வந்தால் உடனே கட்டிடுங்க. நீங்கள் இருபத்தெட்டு தானே போஸ்ட்போன் பண்ணலான்னு இருபத்தேழு இருபத்தெட்டாந்தேதி கட்டினீங்க, அந்த பேங்க்குக்கு க்ரெடிட் வந்து முப்பதாந்தேதி கிடைக்கும். அப்போ உங்களுக்கு அந்த ரெண்டு நாள் மூணு நாளுக்கு வட்டி க கட்ட வேண்டியிருக்கும். ஸோ இதெல்லாம் you have to be careful. இருபத்தெட்டாந்தேதி டியூ டேட்னா இருபத்தி மூணாந்தேதி கட்டுறது பெட்டர், ரைட்? அப்புறம் புது வண்டி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கலாம். That will definitely be better. இன்னொரு என்ன ப்ராப்ளம்னா, நீங்கள் வீடு வாங்குறத, அது முதல் வீடு வாங்குறத உங்களுக்கு தேவை ஒரு ஒன் ஒன் பிஹெச்கே. நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் இருக்க போகிறீங்க, உங்களுக்கு குழந்தைகள் இல்லை, உங்களோட அம்மா அப்பாவும் ஒய்ஃபோட அம்மா அப்பாவும் அதே ஊரில் தான் இருக்கா, அதனால ஒருத்தரும் வந்து தங்கெல்லாம் போகிறதில்ல. அப்போ உங்களுக்கு ஒன் பிஹெச்கே போகிறோம். ஆனால் அந்த புரோக்கர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ஒரு தடவை தான் லைஃப்பில் வாங்க போகிறீங்க, பெரிய வீடை வாங்கன்னு டூ பிஹெச்கேயோ த்ரீ பிஹெச்கேயோ உங்கள் உங்களை வாங்க வைப்பான். ஸோ அன்னெசரியாக அந்த வீடு இஎம்ஐ ஜாஸ்தி கட்டுவீங்க, லோன் ஜாஸ்தி, அதனால் வட்டி ஜாஸ்தி, இஎம்ஐ பெருசு, அதனால் சேவிங்க்கு ரூபா இருக்காது. அதை பண்ணாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, ஒன் பிஹெச்கே வேணுமானா ஒன் பிஹெச்கே, பத்து வருஷம் கழித்து ரெண்டு பசங்க இருக்கான், அதுக்கு இன்னொரு பெரிய வீடு வேணும்னா அப்புறம் போய் டூ பிஹெச்கேயோ த்ரீ பிஹெச்கேயோ வாங்க, அந்த மாதிரி அப்புறம் வாங்கினா போதும், ரைட்? ஸோ பெரிய வீடு வாங்கணும், முதல்லேருந்தே வீடு வாங்கணுங்கிறது அவசியம் இல்லை. இன்னொன்று மிஸ்யூஸ் நான் பார்த்துருக்கேங்கிறது வந்து இதை what people do is இந்த வீட்டுக்கு கொஞ்சம் வேல்யூ ஜாஸ்தி ஆகிடுத்துனாக்கா உடனே போய் இன்னொரு வீடு வாங்கி, இல்லை அந்த வீட்டுக்கே அந்த வீடை விற்று இன்னொரு வீடு வாங்கி, இல்லாட்டா அந்த வீட்டுக்கே கூட கொஞ்சம் லோன் வாங்கி அந்த லோனை செலவழிக்கிறது. இதுவும் unnecessary thing, but people do it. So be careful about that. இன்னொன்று வெரி இம்பார்ட்டன்ட் திங், மேபி அதை நம்பர் ஒன்னாக சொல்லணுமா இருக்கும், இஸ் சேவே பண்ணாதீங்க. ஒரு லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்கிறோம், ஒரு பைசா சேவ் பண்ணுறது இல்லைன்னா சம்திங் is wrong. அப்படி பண்ண பண்ணக்கூடாது, right? So that is wrong. So அது பண்ணாதீங்க. அப்புறம் உங்கள் நீங்கள் நிச்சயமாக ரிட்டையர் ஆக போகிறீங்க, உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கான், அந்த குழந்தை வந்து பதினெட்டு வயசு ஆனோடனே பதி பதினேழு பதினெட்டு வயசு ஆனோடனே டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கு வருவான். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங்கோ மெடிக்கலோ பண்ணுவோம், பொண்ணோ பிள்ளையோ. ஸோ அதுக்கு ரூபா வேணும். ஸோ சில்ட்ரன்ஸ் ஃப்யூச்சர், உங்கள் ரிட்டையர்மெண்ட், இதுக்கெல்லாம் சேவ் பண்ண வேண்டிய முக்கியத்துவம் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஸோ அதை முதல்ல சேவ் பண்ணணும். அப்புறம் இன்னொரு தப்பு என்ன பண்ணுறோன்னா, ரிட்டையர்மெண்ட் பணத்தை எடுத்து கிரெடிட் கார்டு டெட்டு பே பண்ணுறது, அது ரொம்பவே தப்பு. ஏன்னா இந்த கிரெடிட் கார்டு ப்ராப்ளம் வந்து டெம்பரரி ப்ராப்ளம். நம்ம ஜாஸ்தி செலவழிச்சிட்டோம், அதை அதுக்கு ஏதோ கஷ்டப்பட்டு வேறு செலவு எதையாவது தவிர்த்து வேறு அது மாதிரி ஏதாவது பண்ணி தான் டெட்டை ரீபே பண்ணணும். நீங்கள் பிஎஃப்லேருந்தோ இல்லை பிபிஎஃப்லேருந்தோ பணத்தை விட்ரா பண்ணி இதை ரீபே பண்ணலைன்னா அதில் இப்போ போட்டிருக்கிற ஹோல் நீங்கள் வந்து ஃபில்லே பண்ண மாட்டேங்க. உங்களை ஒருத்தரும் ஃபோர்ஸ் பண்ணல அந்த பிஎஃப் பணத்தை திரும்ப போடு, பிபிஎஃப் பணத்தை திரும்ப போடு, அதனால் போடவே மாட்டேங்க. நீங்கள் பிபிஎஃப்லேருந்து எடுத்து கிரெடிட் கார்டு டெட்டு கொடுத்துட்டு you will live. அது ரொம்ப தப்பு. ஏன்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசில் பார்த்தாக்கா உங்கள்கிட்ட இப்போ பொண்ணு கல்யாணத்துக்கோ பிள்ளை கல்யாணத்துக்கோ பிள்ளை ஃபீஸ்க்கோ பணம் இருக்காது. அப்போ என்ன பண்ண முடியும்? போய் பாரோ பண்ணி அப்புறம், ஏன்னா நம்ம நிச்சயமாக குழந்தைகள் படி படிக்க வைக்க போகிறோம். நம்ம யூஎஸ் மாதிரி இல்லை, பதினெட்டு வயசு அடுத்தா வெளியில் போக சொல்ல போகிறது இல்லை. ஸோ இது அப்புறம் அதனால அந்த டெட்டை வச்சு ரிட்டையர்மெண்ட் சேவிங் கொடுக்கறது மேத்தமேட்டிக்கலி கரெக்ட், இமோஷ்னலி ராங். ஏன்னா உங்களுக்கு பிஎஃப்ல ஏழு பர்சன்ட்டோ ஆறு முக்கால் பர்சன்ட்டோ ஏதோ தான் கிடைக்கும். அங்கே வந்து நீங்கள் பதினாறு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் கொடுக்குற. ஸோ மேத்தமேட்டிக்கலி கரெக்ட். ஆனால் அதில் என்ன தப்புனா, நீங்கள் அப்புறமா ஓ அந்த லோன் அங்கேருந்து நம்ம பிஎஃப்லேருந்து லோன் வாங்கி இதை கொடுத்தோங்கிறது நம்மளுக்கு வருது இல்லை. ஏன்னா அது ஒரு பிஎஃப் வந்து தினம் உங்கள்கிட்ட வந்து நச்சு நச்சுன்னு பணத்தை கேட்கறது இல்லை. அதனால அந்த ஹோல் which you created, நீங்கள் அதில் போட்ட அந்த பெரிய ஹோலை நீங்கள் ஃபில்லே பண்ண மாட்டீங்க. ஸோ உங்கள் பிபிஎஃப்லையோ உங்கள் பிஎஃப்லையோ பதினஞ்சு லட்சம் இருக்கணும்னா இப்போ சடன்லி பார்த்தா மூணு லட்சம் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் பணம் போடல. ஸோ நீங்கள் என்ன பண்ணுற பிக்கஸ்ட் மிஸ்டேக் இதுலன்னா, you are interrupting the power of compounding. அழகாக பவர் ஆஃப் கம்பவுண்டிங்கில் அது பதினஞ்சு லட்சம் ஆயிருக்கும். பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் ஆனால் அடுத்த வருஷம் ஏழு பர்சன்ட்டில் இன்னொரு ஒரு லட்சம் மேலே போகும். நீங்கள் அது பதினஞ்சு லட்சத்தை உடச்சி அதை மூணு லட்சம் நாலு லட்சம் ஆக்கிட்டாக்க நாலு லட்சத்தில் ஏழு பர்சன்ட் இருபத்தெட்டாயிரம் ரூபா தான் வட்டி வரும். உங்கள் ஒரு லட்ச ரூபா வட்டியை நீங்கள் இருபத்தெட்டாயிரம் ஆக்கியிருக்கு. இது வந்து நிறைய பேருக்கு புரியறது இல்லை. என் பணம் தானே எடுத்தால் என்ன, அதில் ஏழு பர்சன்ட் தானே கிடைக்கிறது, இங்கே நான் பன்னெண்டு பர்சன்ட் கொடுக்குறேன். அது correct, emotionally correct, emotionally wrong, mathematically correct. So be careful. அப்புறம் கிரெடிட் கார்டு ஒன்றும் ப்ராப்ளம்னு இல்லை, ஆனால் கிரெடிட் கார்டில் நம்ம க்ரியேட் பண்ணுற problem. So be careful about that also.
That's it, thank you. இதெல்லாம் நீங்கள் ஒழுங்காக பண்ணினா தான் பணக்காரன் ஆக முடியும். ஏன்னா பணக்காரன் ஆகிறதுக்கு பெரிய வித்தை கிடையாது, ரொம்ப சிம்பிள். எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கு குறைச்சலாக செலவழிங்க. அதுக்கு குறைச்சலாக செலவழிச்சா வ வட்டிக்கு வாடகை, வட்டிக்கு ரூபா எடுக்க வேண்டி வராது. வட்டிக்கு ரூபா எடுக்காட்டா அதுவே உங்களுக்கு பெரிய சேவிங். Thank you.